வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பட்டப்படிப்பு சர்ச்சை சம்பந்தமாக தகவல் அறியும் வெளியிடுவதற்கு எதிரான டெல்லி யூனிவர்சிட்டியினுடைய மனு மீதான தீர்ப்பை டெல்லி உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்திருக்கிறது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த தகவலை நம்பகமான முறையில் வைத்திருப்பதாகவும் பொதுநலன் இல்லாத நிலையில் வெறும் ஆர்வம் யாருக்கும் தனிப்பட்ட தகவல்களை தர முடியாது என்றும் அதற்கு உரிமை இல்லை என்றும் டெல்லி யூனிவர்சிட்டி முன்பிருந்தே வாதிட்டுக் கொண்டிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இளங்கலை பட்டம் தொடர்பாக தகவல்களை வெளியிட வேண்டும் என்ற மத்திய தகவல் ஆணையத்தின் உத்தரவை எதிர்த்து டெல்லி பல்கலைக்கழகம் தொடர்ந்த மனு மீதான தீர்ப்பை டெல்லி உயர்நீதிமன்றம் தற்போது ஒத்திவைத்திருக்கிறது. வாதங்கள் ஒட்டுமொத்தமாக கேட்கப்பட்டன, தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது என்று சச்சின் தத்தா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். டெல்லி யூனிவர்சிட்டியினுடைய சார்பில் ஆஜராகக்கூடிய சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்ரா சிஐசியினுடைய உத்தரவு ரத்து செய்யப்பட வேண்டியது என்றும் கூறியிருக்கிறார். இருப்பினும் ஒட்டுமொத்தமான பட்டங்களையோ பதிவேட்டையோ நீதிமன்றத்திற்கு காண்பிப்பதற்கு டெல்லி பல்கலைக்கழகத்திற்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை என்று மேத்தா கூறியிருக்கிறார். பல்கலைக்கழகம் நீதிமன்ற பதிவேட்டை காண்பிப்பதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. 1978ஆம் ஆண்டு இளங்கலை பட்டம், கலையில் இளங்கலை பட்டம் இருப்பதாக மேத்தா கூறியிருக்கிறார். நீரஜ் என்பவர் இதற்கு முன்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் ஒரு தகவல் அறிவதற்காக ஒரு விஷயத்தை தொடுத்திருந்தார். அதாவது டிசம்பர் 21, 2016 அன்று மத்திய தகவல் ஆணையம் CIC 1978ஆம் ஆண்டு BA தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களின் பதிவுகளையும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று அந்த ஆண்டில் பிரதமர் மோடியும் அதில் தேர்ச்சி பெற்றிருந்தார். இதில் ஒட்டுமொத்தமாக ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்று அந்த RTIயில் கொடுக்கப்பட்டிருந்தது. ஜனவரி 23, 2017 அன்று உயர்நீதிமன்றம் CIC உத்தரவை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி வைத்தது. பிப்ரவரி 11 அன்று டெல்லி பல்கலைக்கழகம் இந்த தகவலை நம்பகமாக வைத்திருப்பதாகவும் பொது நலன் இல்லாத நிலையில் வெறும் ஆர்வத்திற்காக மட்டும் RTI பதிவு செய்து யாருக்கும் யாருடைய தனிப்பட்ட தகவல்களையும் தேட முடியாது, அதில் உரிமை இல்லை என்றும் டெல்லி பல்கலைக்கழகம் வாதிட்டுக் கொண்டிருக்கிறது. தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரதமர் உட்பட 1978ஆம் ஆண்டு BA தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களையும் பதிவுகளையும் அதை கேள்விகளுடன் ஒரு நகைச்சுவையாக குறைக்கப்பட்டது என்றும் கூறியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக மோடியும் அவரது கூட்டாளிகளும் கூறுவது போன்று மோடிக்கு பட்டம் இருக்கிறதா என்ற கேள்வியை ஏற்கனவே இருக்கிறது. இதுவரை அந்த பட்டத்தை பற்றி அவர் படித்திருந்தாத பட்டத்தை பற்றி அரசியலில் பயிற்றுவித்திருக்கிறார், அரசியலில் இளங்கலை பற்ற வைத்திருக்கிறார், கலை இலக்கியத்தில் பட்டம் வைத்திருக்கிறார் என்று அவருடைய கூட்டணி கட்சிகளும் அவருடன் துணையாக இருக்கக்கூடிய அனைத்து சங்கிகளும் சொல்லும் பொழுதும் அதில் இருக்கக்கூடிய கேள்வி, உண்மையிலேயே நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி பட்டப்படிப்பு முடித்திருக்கிறாரா என்பது இன்று வரையிலும் சந்தேகமாக தான் இருந்து வருகிறது. அந்த விஷயத்தில் தான் தற்போது டெல்லி நீதிமன்றம் தங்களுடைய தீர்ப்பை ஒட்டுமொத்தமாக ஒத்தி வைத்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.